வணக்கம் மக்களே, இது உங்கள் பௌர்ணா ஹட். இன்னைக்கு வந்து நம்ம கடலை குழம்பு பார்க்கலாம். இந்த கருப்பு சுண்டல் சொல்லுவோம்ல, அது இது வந்து ஒரு ஏழு மணி நேரம் ஊற போட்டு எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு வந்து வதக்கி அரைக்கிறதுக்கு வந்து இன்க்ரீடியன்ட்ஸ் அளவு சொல்லிடுறேன். இந்த ஸ்பூன் அளவு. இதில் வந்து மல்லி வந்து இந்த தனியா சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூனு, அரிசி ஒரு அரை ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு. சீரகம் ரொம்ப அதிகமாக போட்டால் கசப்பு வந்துடும். சோம்பு வந்து ரெண்டு ஸ்பூனு, ஒரு கிராம்பு, மிளகு வந்து ஒரு பத்து மிளகு, அப்புறம் கொஞ்சம் வந்து கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் பூண்டு ஒரு மூணு பல், அப்புறம் வரமிளகாய் ஒரு நாலு கிள்ளி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு சின்ன சைஸ் தக்காளி. அப்புறம் பு புளி வந்து இதோ இந்த அளவு புளி போடணும். அப்புறம் தேங்காய் வந்து இந்த அளவு தேங்காய் ஒரு கால் மூடி தேங்காய் கிட்ட போடணும். இது வந்து நம்ம இப்போ வதக்கி அரைச்சி அரைச்சிக்கலாம். இப்போ கடலெண்ணெய் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றுறேன் நான். எல்லாமே ஒன்றாவே போட்டு நம்ம வதக்கிடலாம். அதோடைய கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த சீரகம் மிளகெல்லாம் வந்து தனியாக நம்மளுக்கு ரொம்ப வதங்கணுன்ட்டுன்னு கிடையாது. இந்த எண்ணெயில் போட்டோன்னே ஒன் பை ஒன்னாக நம்ம இதெல்லாமே போட்டுடலாம். பூண்டு வெங்காயமும் போட்டுடலாம். இந்த சீரகம் மிளகு இதெல்லாம் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் வந்து சீக்கிரம் அந்த எண்ணெயில் அதுக்குன்னு ஒரு டைம் கொடுத்தோம்னா அது கருகுன மாதிரி ஆகிடும். அதனால அது போட்டோன்னே நம்ம கருவேப்பிலை, வரமிளகாய், அப்புறம் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் ஒன் பை ஒன்னாகவே போட்டு வதக்கிடலாம். தேங்காய் மட்டும் நம்ம லாஸ்டில் போட்டுக்கலாம். இந்த கடலை பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது பனிக்கடலைன்னு சொல்லுவாங்க. கேரளா சைடு வந்து இந்த புட்டுக்கு வந்து கடலைக்கறின்னு சொல்லி பண்ணுவாங்கள்ல. ஆனால் இந்த இந்த இன்க்ரீடியன்ட்ஸில் வந்து பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புளியும் போட்டுடலாம். இந்த வெங்காயம் தக்காளி கொஞ்சம் வதங்கி இருக்கும். இந்த கடலை வந்து இது இந்த காய்ச்சல் எல்லாம் வருது இல்லையா, காய்ச்சல் வந்து ஒரு சரியானோன்னா ஒரு ரெண்டு நாள் கழித்து கண்டிப்பாக குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க இது. ஏன்னா அது காய்ச்சல் வர்றப்ப கொஞ்சம் டயர்டாக இருப்பாங்க. அதுக்கு அது சரியானோன்னே இந்த கடலை வந்து கொடுக்குறப்ப உடம்புக்கு ரொம்ப சக்தி கொடுக்கும். அதே மாதிரி சளி டைம்லையும் வந்து இந்த கடலை வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது.
இதோடையே நம்ம கத்திரிக்காய் ஒரு மூணு கத்திரிக்காய் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதோட ஒரு உருளைக்கிழங்கும் மீடியம் சைஸு கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெறுமனாவே இந்த கடலையை போட்டே வந்து குழம்பு செய்யலாம். சப்போஸ் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு இருந்துச்சுன்னா அது ஆட் பண்ணிக்கோங்க. இது வதங்கினது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வதங்கிடணும். இப்போ வந்து நம்ம தேங்காய் போட்டு ஒரு லைட்டாக வதக்கிக்கலாம். தேங்காய் போட்டு ரொம்ப வதங்க வேண்டாம், ஓரளவு வதங்கினா போதும் லைட்டாக. இதோட கொஞ்சம் கல் உப்பு போட்டுடுறேன். நான் அரைக்கிற இதுலேயும் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்திடுறேன், நல்லா இருக்கும்ட்டுன்னு. அப்புறம் இதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம். இந்த லைட்டாக இந்த சட்டி சூடு இருக்கிறப்பயே இதோடய கொஞ்சம் வீட்டில் அரைச்ச அந்த குழம்பு மிளகாத்தூள் இருக்கும்ல, அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லா நிறச்சி ரெண்டு ஸ்பூன் போடலாம். இது இந்த கடலை வந்து நான் ஒரு அரை உலக்கு கிட்ட எடுத்திருப்பேன் நான், அந்த அளவு. இது வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்லாம், ரெண்டு நேரத்துக்கு நாலு பேர் சாப்பிட்லாம். இது பாருங்கள், இப்போ இந்த சட்டி சூடோடையே வந்து அந்த மிளகாத்தூள் போட்டு அதை அதுவும் ஒரு லைட்டாக ஒரு வதக்கிட்டால் போதும். சிம்மில் வச்சுட்டு வதக்கிட்டு இதை நம்ம இப்போ ஆற வச்சு அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அரைக்கிறதுல கரெக்டாக கவனிச்சுக்கோங்க. இந்த அளவு ஒரு மாதிரி திப்பி திப்பியான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அரைக்கணும். நைஸாக அரைக்கக்கூடாது, இது ரொம்ப முக்கியம். இதில் அரைச்சா போதும். இது இப்போ நம்ம தாளித்து விட்டுறலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். ஸ்பூன் அளவு பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எந்த அளவு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவில் நீங்கள் ஊற்றிடுங்க. இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூனு. இதுக்கு வெறும் கடுகு உளுந்து போட்டு தாளிச்சுக்கலாம். எப்பயும் சொல்கிற மாதிரி தான், கடுகு நல்லா பொரிய விடுங்க. பிகினர்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கடுகு வந்து நல்லா பொரிய விட்டுருங்க. அது பொரிஞ்சோடனே வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாம். இந்த சவுண்டு அடங்கிடுச்சு பார்த்தீங்களா, அந்த பொரிஞ்ச சவுண்டு. அதோட இதை போட்டுடலாம். தாளிக்கிறப்ப கொஞ்சம் ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். ஏன்னா சட்டி நல்லா காஞ்சிருச்சுது. இது நான் கடலை அப்படிங்கிறங்காட்டி ஒன்றா நம்ம ஃபஸ்ட்டே இந்த கடலையை வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்து அப்புறம் இந்த மசாலாவெல்லாம் அப்படி ஆட் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் ஆட் பண்ணலாம். இல்லாட்டி நம்ம இப்படி குக்கர்லேயே தாளித்து விட்டு குழம்பு கடலை எல்லாம் ஒன்றா போட்டும் இது பண்ணிக்கலாம். இது பாருங்கள், இப்போ வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம்.
அரைக்கிறதுக்கு ஒரு சின்ன சைஸ் தக்காளி போட்டேன். இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு சின்ன சைஸ் தக்காளி போட்டிருக்கேன். இந்த அளவு தக்காளி போட்டால் போதும். இந்த கடலை குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம சைடெல்லாம் சவுத் சைடு சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும். இது இது இப்போ தக்காளி வதங்கிடுச்சு, கடலை போட்டுக்கலாம். இந்த குழம்பு வந்து ஒரு அவசரமாக செய்கிறவங்க அப்படின்னா, டைம் இல்லாமல் ஃபாஸ்ட்டாக திடீர்னு செய்யணும் அப்படின்னா, இப்படி அரைச்சி எல்லாம் வைக்க முடியலைன்னா வீட்டில் இருக்க குழம்பு மிளகாத்தூள் போட்டு நீங்கள் அதோட தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றி இந்த கடலை குழம்பும் வைக்கலாம். கடலை போட்டுடலாம். இப்போ இது ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ் ஆகுது ஊறணும். நீங்கள் இது ஊறினோன்னே கொஞ்சம் வந்து சாப்பிட்டு பாருங்கள், வாயில் ஒரு ரெண்டு போட்டு அது நல்லா ஊறிடுனது தெரியும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. இப்போ கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் போட்டுக்கலாம். இதுவும் அப்படியே நான் சொன்ன மாதிரி இது இருந்தால் போடுங்க, இல்லாட்டினாலும் ஓகே தான். வெறும் கடலை போட்டு கூட நம்ம குழம்பு வைக்கலாம். இது ஃப்ளேம் ஹை பண்ணிவிட்டு நல்லா இதை வதக்கி விட்டுறலாம். இது கொஞ்சம் கல் உப்பு போட்டுட்டு வதக்கலாம். இது கண்டிப்பாக வந்து செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த இந்த மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்து செய்யுங்க, நல்லாயிருக்கும். நானே நிறையா வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். ஒரு சிலது தான் அந்த டேஸ்ட்டு எனக்கு ஒத்து வரும். நான் கொஞ்சம் இந்த அம்மா நேட்டிவெல்லாம் செட்டிநாடுங்கிறங்காட்டி அந்த அந்த மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணுவேன் நான். இது இது வந்து நல்ல நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கடலை குழம்பு. இன்க்ரீடியன்ட்ஸ் அளவு நான் சொன்ன அளவு கரெக்டாக போட்டு இந்த நம்ம அரைக்கிறதுக்கு வதக்கிறதெல்லாமே கரெக்டாக வந்து வதக்கிக்கோங்க, வதக்கி அரைங்க. இந்த மாதிரி அரைச்சி வைக்கிற குழம்புக்கெல்லாம் தேங்காய் வந்து கொஞ்சம் அந்த வெள்ளை ஓட்டுக்காயின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி எடுங்க, நல்லாயிருக்கும். நம்ம ஸ்வீட்டெல்லாம் செய்கிறப்ப தான் கொஞ்சம் முத்தின தேங்காவாக எடுக்கணும். குழம்புக்கு பார்த்திங்கன்னா அந்த வெள்ளோட்டுக்காய் அது அது மாதிரி தேங்காய் தான் வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வதங்கிடுச்சு, கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த அரைச்சி வச்சு இந்த மசாலாவை ஊற்றிடலாம்.
நம்ம சாதத்துக்கு தோசைக்கெல்லாம் சாப்பிட்றப்ப பார்த்தா இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணுறது தான் நல்லாயிருக்கும். ஆனால் ஒவ்வொருத்தர் டேஸ்ட் ஒவ்வொரு மாதிரி இல்லை, அதனால நம்ம இது இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள், இன்க்ரீடியன்ட்ஸ் நல்லா இருக்கா என்னன்ட்டுன்னு. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு இப்போ க சாம்பார் எல்லாமே வந்து புளிக்குழம்பு. இப்போ கொங்கு நாடு சைடு வந்து பார்த்தா புளிக்குழம்புன்னு சொல்லுவோம் நாங்கள்லாம். ஆனால் இப்போ வந்து காஞ்சிபுரமில் இருக்கிறோம். இந்த சைடு பார்க்குறப்ப பார்த்தா காரக்குழம்புன்னு சொல்கிறாங்க. அந்த திக்னஸ் பார்த்தீங்களா, தண்ணி அளவு எப்படி எந்த அளவு ஊற்றி இருக்குன்னு. கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இப்போ கொஞ்சம் கொதித்து அந்த பச்சை வாசமெல்லாம் போனோன்னா கொஞ்சம் திக்காகும். நம்ம அப்போ வந்து மூடி போட்டு வச்சுட்டு ஒரே விசில் விட்டுட்டா போதும். ஒரு விசில் விட்டுட்டு கொஞ்சம் ப்ரெஷர் கூட எடுத்து விட்டுறலாம். ஏன்னா ரொம்ப குழைய வந்தாலும் நல்லா இருக்காது. இது இப்போ குடிச்சு பார்த்துக்கலாம். காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கொதிச்சு அந்த பச்சை வாசம் போயிடும். அதுக்கப்புறம் குக்கர் மூடி வச்சுட்டு ஒரு விசில் விட்டுறலாம். இதுக்கு வந்து முட்டை நல்லா இருக்கும் தொட்டுக்கறக்கு. சாதம் இது இந்த குழம்பு முட்டை தொட்டுக்கறக்கு நல்லாயிருக்கும். முட்டை பொரியலும் நல்லாயிருக்கு. ஆனால் நான் இன்றைக்கி முட்டை வேக வச்சு அதில் லைட்டாக பெப்பரும் சால்ட்டும் போட்டு தொட்டுட்டு சாப்பிட்லான்ட்டு ரெண்டு முட்டை வேக போட்டிருக்கிறேன். இது இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ கொதிக்கட்டும். இது கொதிச்சோன்னா நான் மறுபடியும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நான் இந்த குக்கரில் ஒரு விசில் விட்டு இதில் ஊற்றிட்டேன் பாருங்கள். இது இப்போ நம்ம கொண்டு போய் சாப்பிடலாம். கடலை குழம்பு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி பண்ணி பார்த்துட்டு உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்டு பண்ணுங்கள். சாப்பிட்லாம், டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நான் ஒரு மாம்பழ பைத்தியம். இது மாம்பழ சீசனுங்கிறங்காட்டி மேக்ஸிமம் மாம்பழம் வாங்கி வச்சிருவேன் நான். மாம்பழம் இருந்துட்டால் ஆட்டோமேட்டிக்காக வந்து சாதம் உள்ளே போயிடும் எனக்கு. இல்லாட்டி மதியானம் டைம் மட்டும் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து சாப்பிடுவேன். சாப்பிட்றதே கொஞ்சம் யோசிப்பேன். ஆனால் இந்த மாம்பழம் இருக்கங்காட்டி ஒரே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. கடலை குழம்பு சாப்பிட்டு பார்க்கலாம். வெஜ்ஜு சாப்பிட்றவங்க அப்பளம் வந்து கடிச்சிட்டு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் பண்ணேங்கிறதுக்காக சொல்ல, உண்மையிலையுமே நல்லா இருக்குது. இந்த அளவு இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து சேர்த்திட்டு சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, thank you. Subscribe பண்ணுங்கள் கண்டிப்பாக. Thank you friends.